உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் jaffna Nagul. அப்போ நான் சும்மா வீட்டிலேயே ஒரு சின்ன ஒரு வீடியோ எடுப்போம் உண்டு எடுத்துக்கிறோம். என்னென்னு சொன்னால், நம்ம வீட்டு செல்ல பிராணிகள் ஊர்கோழி வளர்க்கும் முறை என்ன மாதிரின்றது, வீட்டில் வளர்க்கணும் என்ன மாதிரின்ற உங்களை நாம் சும்மா வீடியோவில் காட்ட போகிறோம். பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோழி வந்து நாம் வளர்க்குறது முட்டையில் வந்து விற்கிறக்காக இல்லை, எல்லாம் இவருக்காண்டி தான் முட்டை, இவருக்கு தான் முட்டை வேணும். இவரான முட்டை நல்லா சாப்பிடுவார். சரியோ, இவரான் வேப்பா கோழி. யார்ட்ட ஆட்ட இவற்றான் வேப்பா கோழி, அதுக்கு தான் முட்டை வேணும். பகல் ஒரு முட்டை இரவு ஒரு முட்டை சாப்பிடுவார். பகல் ஒரு முட்டை இரவு ஒரு முட்டை சாப்பிடுவார். ரைட். நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்? வாங்கோ, என்னண்டு வாங்கோ. கையை எடுத்து சொல்லணும். கையை காட்டுங்க. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கோழி முட்டை விடுறதுக்கு வந்து ஒரு பட்டி பட்டிக்கு அடித்து அவைக்கு ஒரு ரூம் மாதிரி செய்து அதுக்குள்ளே வந்து இந்த மர தூசு இருக்குத்தானே, மர தூசு போட்டுக்கணும். இதுக்குள்ளான் கோழி ஏறி முட்டை விடும். அடுத்தது நாம் கோழிக்கு என்ன போடுறோம்னா மேஷ் போடுறோம். மேஷ் போட்டால் கோழி அவ்வளோ இது இதானது மேஷ் பெருசாக யூஸ் பண்ணுறதில்ல. சின்ன கோழி குஞ்சுகளுக்கு மேஷ் போடுவோம். அந்த வெளியில் திறந்து விட்டால் காகங்கள் பிரச்சனை, பூனை பிடிக்குது, நாய் பிடிக்குது. அதால் ஒரு 3 மாதம் வரையும் கோழியை நாங்கள் அடைச்சி வச்சு மேஷ் தான் போடுவோம். இதில் நிற்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வெள்ளடியன் கோழி. இது வந்து வெள்ளடியன் கோழி குஞ்சு. உள்ளே காட்டுறோம் பாருங்க. இது வந்து வெள்ளடியன் கோழி குஞ்சு. அதில் அந்த நிற்கிற வெள்ளை கலர் அவ்வளோ வெள்ளடியன் கோழி தான்.
மற்றது பார்த்தீங்கன்னா ஆடு நிற்கிது. நம்ம நாட்டு சுச்சுவேஷனுக்கு நாம் ஏதாவது ஒன்று செய்தாலாம் கொஞ்சம் குடும்பத்தை கொஞ்சம் நார்மலாக ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நிற்கட்டும், அப்படியே விடுங்க. நிற்கட்டும் விடுங்க, நிற்கட்டும் விடுங்க, நிற்கட்டும் நிற்கட்டும். இதில் வந்து கூடு போட்டுக்கிறோம். மேலுக்கு ஒரு தட்டு, கீழே ஒரு தட்டு. இதுக்குள்ளே வந்து 12 15 கோழி நிற்கும். குஞ்சு கோழி தான். மேலே வந்து 15 கிட்ட நிற்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பின்னுக்கு ஒரு கூடு ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், உள்ளே போகுது. இதில் வந்து ஒரு 15 கோழி நிற்கும் இதுக்குள்ளே. நைட்லாம் ஏறும் இதுக்குள்ளே. மற்றபடி வந்து நைட்டில் வந்து இதுக்குள்ளே நிற்கும் கோழி. அடுத்தங்கள்ட்ட சின்ன இன கோழியும் நிற்கிது. பார்ப்போம். அப்படி நீங்கள் இன்னும் கேட்ட முடியும். இந்த பார்த்தீங்கன்னா இவை வந்து சின்ன இன கோழி. சரி, இங்கே வாங்க, இங்கே வாங்க. பேப்பா கோழிக்கு படம் பிடிப்போமா? எனக்கு பூரா கருப்பு நிலத்தோட நடந்து போவோம் பாருங்க. வா வா, இங்கே வாங்க, அலையாங்க இங்கே. இப்போ வந்து சித்து அவர்கள் சித்துக்குட்டி பேப்பா கோழிக்கு சாப்பாடு போட போகிறேன். பேப்பா கூப்பிட்டு இதில் போடுங்க. அப்போ அதில் கூப்பிடுங்க, அங்கே கூப்பிடுங்க. இப்படி போடுங்க, இப்படி கிள்ளி எங்கே போடுங்க. பே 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 பே. பே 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 பே. போடுங்க போடுங்க.
அங்காலையும் போடுங்க, இங்காலையும் போடுங்க. பார் பார். ஓ அங்கால போடுங்க, அங்கால போடுங்க. பாரம் பார், ஏற்றுவோம் பார். சித்து தான் வளர்க்குறாரு கோழியை பாருங்க. வேப்பா கோழி முட்டையெல்லாம் இவன் தான் சாப்பிட்றான், சித்து தான் சாப்பிடுவார். ஆ பிடிச்சி பிடிச்சி கொடுங்கண்ணா. ஆ பிடிச்சி கொடுங்க, தண்ணியை பிடிச்சி கொடுங்க. அங்கே நிற்கிது, அங்கே நிற்கிது, அங்கால நிற்கிது, அங்கே நிற்கிது, அங்கே. ஆ இறுக்கி பிடிக்கணும், இறுக்கி பிடிக்கணும். இங்கே நிற்கிது, இங்கே நிற்கிது. பெரிய கொத்து. நீ உடனே தூக்கணுமா? தூக்குங்க பாப்பம்மா. கோழி கொத்துது சித்துக்கு. குஞ்சு கோழியை பிடிக்க தாய கோழி கொத்துதா? பிடிங்க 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 பிடிங்க, இதான் பிடிங்க. சித்து பிடிச்சிட்டு இறுக்கி அமர்த்தி பிடி, இறுக்கி அமர்த்தி பிடி. அம்மா தண்ணி குடிங்க பேப்பாக்கு. பேப்பா தண்ணி கொடுங்க. நிற்கிதா இங்கே? வா வா, ரைட் ரைட். எதுக்கு?
சின்ன கோழியெல்லாம்
சின்ன கோழி ஓடிட்டு, சின்ன கோழி.
உங்களோட கோழி.
அது ஓடுது. வாங்க, செல்ல முடியும். ஆ, இங்கே வாங்க, இங்கே வாங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க, அதை போட, இங்கே வாங்க, வாங்க வாங்க வாங்க. இதில் சொல்லியே பார்க்க. ஓகே உறவுகளே, பார்த்துட்டு புயல் எங்கள் வீட்டு செல்ல பிராணிகளை. இப்போ நாடு போகிற போக்குக்கு இப்படி ஏதாவது செய்து சாப்பிட்டாலாம் குடும்பத்தை ரன் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய் பாய்.